ஒரு போர்க்கலை அப்படின்றது வந்து சேவலோன் கலை. நீ சேவல் வச்சிருக்கிறார் அப்படின்னா முருகன் வந்து சேவலோன் கலையை கற்றவன் என்பது அதனுடைய பொருள். அந்த சேவல்லாம் இன்னைக்கு சண்டைக்கோழி பயிற்சிக்கு எல்லாம் விடுவாங்க. அது வந்து என்னன்னா அவங்க வந்து பறந்து பறந்து அடிக்கக்கூடிய பயிற்சி முறைகளை வந்து முருகப்பெருமான் கத்துக்கிட்டாரு. இந்த நிலத்துல இருக்கிறவங்க எல்லாம் கடவுளை கையில வச்சுதான் கடவுள் பெயரை சொல்லிதான் அநீதியும் செய்யறாங்க. நீதியா இருக்கக்கூடிய இறை வழிபாட்டினருக்கும் அதே கடவுள் தான் நீதி கொடுக்குது. இதனால இவங்க வந்து எல்லா நிலமும் எனக்கு சொந்தம், எல்லா நிலமும் எனக்கு சொந்தம்னு ஒவ்வொருத்தருமே, யூதர்களும் சரி சொல்றேன் நானு. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் ஏமாளிகள். ஏன் ஏமாளிகள்? எல்லாமே தமிழ் தாய் உதிரத்தில் உதித்த பிள்ளைகளே என்பதனால் அவங்க ஒரு தாயா இருந்து எல்லா மண்ணையும் பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய சொந்த பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுத்துட்டோம், 4 மொழி வழி மாநிலமா 4 பேர் ஆண்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஆளட்டும் வாழட்டும்னு தமிழர்கள் விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறதனுடைய விளைவு இலங்கை முதல் கொண்டு ஈழம் முதல் கொண்டு நாம் வந்து அகதிகளாகவும் எந்த நம்மளுடைய வழிபாட்டு முறை தமிழர்களுக்கு சிவநெறி, பெருமாள் நெறி, மத வழியா இந்த மதத்தாலதான் இந்த மக்கள் வந்துட்டு மதத்தை சொன்னா அடிமையாயிருவாங்க, இறைவனை சொன்னா அடிமையாயிருவாங்க அப்படின்ற ஒரு போர்வையில மதத்தை கூறி வந்து நம்மளை வந்துட்டு அடிமைப்படுத்துறாங்க. வேற எந்த வகையிலும் தமிழர்களை அடிமைப்படுத்த முடியாது, கடவுளின் பெயரால் மட்டும்தான் அடிமைப்படுத்த முடியும். அதனால அதே கடவுளை கொண்டு இவங்க நம்மள வீழ்த்துறாங்க அப்படின்ற இந்த போரை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நீ ஹிந்துவா வரேன்னு RSSல சேர்ந்தாலும் அது தமிழருடைய குலதெய்வத்துக்கு எதிரானது.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
God of War அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வருது தெலுங்குல, போர் கடவுள் அப்படின்னு அர்த்தமாகுது. அப்போ தமிழ் கடவுள் முருகனைத்தான் அவங்க அந்த சித்தரிப்புல வைக்கிறாங்க. அந்த நடிகர் வந்து தமிழ் கடவுள் முருகன் மாதிரி வேடம் அணிந்து நடிக்கிறாரு. தமிழ்ல கூட Sivakarthikeyan நடிப்புல seyon அப்படின்ற ஒரு திரைப்படம் கூட வருது. இப்படி நீங்க ஜக்கி வாசுதேவ் வந்து சிவன் அப்படிங்கிற ஆதி காலமாக தொன்று தொட்டு தமிழர்கள் கிட்ட இருக்கிற அந்த சிவன் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை ஜக்கி வாசுதேவ் கையில எடுக்கிறதா இருக்கட்டும், இதே போன்று முருகனை வந்து ஒரு தெலுங்கு நடிகர்கள் முருகன் வேடம் அணிந்து நடிக்கிறதாகட்டும், இது போன்று பிறமொழியாளர்கள் ஏன் வந்து தமிழ் கடவுள்களான முருகன், சிவன் இவர்களை எல்லாம் வந்து கையில எடுக்கணும்? இது என்ன மாதிரி விளைவை கொடுக்கும்? இந்த போக்கு எப்படி இருக்கு? நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அதாவது முதல் யுகத்துல வந்து முருகனே நம்ம பத்மன் அப்படின்னு அவனோட போர் தொடுத்தது. அவன் அந்த அசுரனும் அசுரம் வேத படிச்சதுனால அவன் ஒரு தமிழனே. முருகன் அளித்த அசுரனும் தமிழனை. தமிழன் வந்துட்டு மண்ணுக்கும் செயலை செஞ்சதுனால முருகன் வந்துட்டு அசுரன் அழிச்சிட்டு மெய்யான வாழ்வியல் நெறியை பின்பற்றி வாழணும்னு கத்து கொடுத்தாரு. அப்போ ஒரு போர்க்கலை அப்படின்றது வந்து சேவலோன் கலை. நீ சேவல் வச்சிருக்கிறார் அப்படின்னா முருகன் வந்து சேவலோன் கலையை கற்றவன் என்பது அதனுடைய பொருள். அந்த சேவல்லாம் இன்னைக்கு சண்டைக்கோழி பயிற்சிக்கு எல்லாம் விடுவாங்க. அது வந்து என்னன்னா அவங்க வந்து பறந்து பறந்து அடிக்கக்கூடிய பயிற்சி முறைகளை வந்து முருகப்பெருமான் கத்துக்கிட்டாரு. அசுர வேதம் அப்படின்றதுல இருக்குது, அது எல்லாமே தமிழ்ல தான் இருக்குது. அப்ப அந்த அசுரன் அழிக்கிறதுக்கு கத்துக்கிட்டாரு. அப்ப வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, அதாவது வந்துட்டு 7000 கல் தொலைவு கொண்ட குமரி கண்டம், எஞ்சிய பகுதி இலங்கையும் நம்மளுடைய தமிழ்நாடும், இதை சுத்தி இதை வந்து ஒட்டி அப்படியே வந்து இமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழர் மண்ணு தான், தாய் மண்ணு தமிழர் மண்ணு தான். இதுல வந்து பிறந்த எல்லாருமே வந்து அங்கங்க இருக்கக்கூடிய முருகனுடைய வழிபாட்டு முறையை பின்பற்றி தான் வாழணும். அப்ப இவங்க ரெண்டு, அது முருகனுடைய கருவறையை அடக்கி ஆள்வது ஒண்ணு. அப்ப வந்து அடக்கி ஆள்றதுக்கும் அதுல இருக்கிற கலையை தான் பயன்படுத்துறாங்க. எல்லாருமே என்ன, உன்னை அகற்றி நான் வாழ்கின்றேன். இதுல ரெண்டுமே சூரன் எப்படி பத்மாசூரனுடைய போர் நடந்தது அதே போலதான் இந்த நிலத்துல இருக்கிறவங்க எல்லாம் கடவுளை கையில வச்சுதான் கடவுள் பெயரை சொல்லிதான் அநீதியும் செய்யறாங்க. நீதியா இருக்கக்கூடிய இறை வழிபாட்டினருக்கும் அதே கடவுள் தான் நீதி கொடுக்குது. இதனால இவங்க வந்து எல்லா நிலமும் எனக்கு சொந்தம், எல்லா நிலமும் எனக்கு சொந்தம் ஒவ்வொருத்தருமே, யூதர்களும் சரி சொல்றேன் நானு, இஸ்ரேல் யூதர்கள் இங்க வந்தாங்க, இந்த நிலம் எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இந்த நிலத்துல இருக்கிறவங்களை அழிக்கிறதுக்கு மறைமுகமான பல போர் முறைகளை கையாண்டுதான் நம்ம கருவறையில் என்னைக்கும் இருக்காங்க. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் ஏமாளிகள். ஏன் ஏமாளிகள்? எல்லாமே தமிழ் தாய் உதிரத்தில் உதித்த பிள்ளைகளே என்பதனால் அவங்க ஒரு தாயா இருந்து எல்லா மண்ணையும் பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய சொந்த பிள்ளைகளுக்கு பிரிச்சு கொடுத்துட்டோம், 4 மொழி வழி மாநிலமா 4 பேர் ஆண்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஆளட்டும் வாழட்டும்னு தமிழர்கள் விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறதனுடைய விளைவு இலங்கை முதல் கொண்டு ஈழம் முதல் கொண்டு நாம் வந்து அகதிகளாகவும் அந்நியர்களாகவும் நம்மை நம்மிடம் இருந்து பிரிந்து சென்றவர்களை அழித்து ஆளுவதையும் நாம் வந்துட்டு அவர்களை அன்பால் அரவணைக்கிறதன் காரணத்தினால் அவர்களால் வீழ்த்தப்பட்டு அழிந்து நம்மளுடைய ஒரு தாய் நிலத்தையே ஒரு பிள்ளை அழிச்சு இன்னொரு பிள்ளை பிடுங்கி வாழ்ற மாதிரி நாட்டையும் இழந்து நம்மளுடைய மொழியையும் இழந்து அழிந்து கடைசி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் மிஞ்சிருக்கின்ற.
எந்த நம்மளுடைய வழிபாட்டு முறை தமிழர்களுக்கு சிவநெறி, பெருமாள் நெறி, மத வழியா இந்த மதத்தாலதான் இந்த மக்கள் வந்துட்டு மதத்தை சொன்னா அடிமையாயிருவாங்க, இறைவனை சொன்னா அடிமையாயிருவாங்க அப்படின்ற ஒரு போர்வையில மதத்தை கூறி வந்து நம்மளை வந்துட்டு அடிமைப்படுத்துறாங்க. வேற எந்த வகையிலும் தமிழர்களை அடிமைப்படுத்த முடியாது, கடவுளின் பெயரால் மட்டும்தான் அடிமைப்படுத்த முடியும். அதனால அதே கடவுளை கொண்டு இவங்க நம்மள வீழ்த்துறாங்க அப்படின்ற இந்த போரை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நீ ஹிந்துவா வரேன்னு RSSல சேர்ந்தாலும் அது தமிழருடைய குலதெய்வத்துக்கு எதிரானது. நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு பொங்கலை வச்சு சேவல் வெட்டி கெடா வெட்டி பூசை பண்ணும் போது எந்த RSS காரங்களா இருக்கட்டும் அல்லது சமஸ்கிருதவாதிகளா இருக்கட்டும் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்களா? நம்ம குலசாமி கோயிலுக்கு வந்து அவங்க சமஸ்கிருதத்துல பூஜை பண்ண சொன்னாலே நீங்க கெடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போதிச்சுட்டு போறாங்க. அப்ப நம்ம முன்னோர்களுக்கு தெரியாதா? குலசாமிக்கு ஒவ்வொரு குலசாமிக்கும் கொடை விழா, தேவம், திருநாள்னு சொல்லி எடுத்துட்டு இருக்கிற தெரியாதா? ஆனா தெரியும். ஆனா இதுல இருந்து RSS குள்ள போயிட்டாங்களே, பூண்டு வெங்காயம் கூட சாப்பிடக்கூடாது. அப்ப இது யாருக்கான நெறி, யாருக்கான மரபு? இதெல்லாமே நம்ம முன்னோர்கள் மரபு அழிச்சு நம்மளுடைய நிலத்தையும் நம்மளுடைய வாழ்வியலையும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளையும் மாத்துற ஒரு செயல். முதல்ல நீங்க ஒரு நெறியில இருக்கன்னா உன் மகளுக்கு போதிச்சுட்டு செய்யணும். உன் மகளுக்கு போதிக்கல, வர நடிகர்கள் எத்தனை பேர் மொட்டையடிச்சு அதுக்குள்ள போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க பாக்கலாம். எல்லாமே சினிமா மோகத்துல பெரும் பண முதலைகளை ஈர்க்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இதுதான் நமக்கான மத ஈச சிவராத்திரின்னு சொல்லிட்டு உலகுக்கு பறைசாற்றுவது. போலி சாத்தான ஏவி விட்டு, போலி இறந்த ஆவி ஆன்மா ஆறு இறை ஏவி விட்டு ஒவ்வொரு குலதெய்வ கோயில்லையும் குலதெய்வங்கள் செயல்பட விடாம அழிக்கக்கூடிய இறை அழிப்பு செயல்பாடு இவங்க செய்யறது எல்லாமே. இதுல இது போல இந்த போர் முறைகள், நீங்க கடவுளை நினைச்சு உங்க கடவுள் உங்களை காப்பாத்துவாங்கன்னா அந்த கடவுளையே நாங்க அந்த கடவுளின் பெயராலேயே அழிச்சிட்டு ஆள வந்துகிட்டு இருக்கிறோங்கிற ஒரு போர் தந்திர முறையில தான் அந்த படம் எடுக்கிறதும் அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவும் இது போலதான் பண்ணிட்டு இருக்காங்க.
வட இந்தியாவுலதான் குறிப்பா நீங்க ஆந்திராவில தொடங்கி வட இந்தியாவுல வரைக்கும் சிவன் அவங்க வந்து சிவனை அதிகமாக கொண்டாடுறாங்க. ஹிமாச்சல பிரதேசம் வரைக்கும், அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், இந்த கேதார்நாத் இப்படின்னு எல்லா இடங்கள்லயுமே வட இந்தியாவில தானே சிவன் நெறி அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அப்போ நீங்க சொல்ற இது எல்லாமே வந்து அந்த RSS இவர்கள்லாம் வந்து வந்ததுக்கு பிறகு வந்ததா இல்ல பின்னாடி வந்ததான்னு தெரியல. ஆனா அங்கதானே அதிகமா இருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
குருநாடு அப்படின்றது இருக்குங்க. எப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்லுவோம்? தாய் தமிழ் திருநாடுன்னு தானே நம்ம சொல்லுவோம். பொதுவான பேச்சு வழக்குல தமிழ் திருநாடு.
அதே போல குருநாடுன்னு இருக்குது. இதுல மகாபாரத காலம் அப்படின்னு சொல்லிட்டு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்ணனும் ஒரு தமிழனே. அப்ப அந்த கண்ணனும் இன்னைக்கு கதைன்னு நீங்க பார்த்தாலும் பாண்டவர்களுடைய வாழ்ந்த வாழ்வியல் இடமோ, பாண்டவர்கள் தமிழர்களே, அர்ஜுனன் போன்ற ஐவர்களும் தமிழர்களே. அவங்களுக்கு கத்து கொடுத்த குரு துரோணாச்சாரியார். இவங்க வந்து பீஸ்மர்னு சொல்லுவாங்க, பீடுமாச்சாரியார். அப்ப வந்து அவங்க எல்லாம் அரச குருவா இருந்தாங்க, அவங்களும் தமிழர்களே தான். அந்த வடநாட்டுகள்ல வந்துட்டு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்குள்ள ஆப்கானிஸ்தான் காந்தார தேசம்ன்ற கந்தகார்ல கூட நம்ம இமயத்தின் மடியில் வாழ்ந்த வட மதுரை தான் கண்ணன் பிறந்த இடமே. இன்னைக்கு நம்ம வடமதுரைன்னா மதுரையில இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இங்குள்ள வடமதுரைன்னு சொல்றோம், அது கிடையாது. இங்க இருக்கக்கூடியது தென்காசினா அங்க இருக்கக்கூடியது வடகாசி. நம்ம முன்னோர்கள் வைத்த அந்த கருவறை பீடம் தான் அது எல்லாமே தமிழர்கள் வைத்ததுதான். இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய மதுரை வந்து தென்மதுரை. மதுரா என்ற கண்ணன் பிறந்த இடம்தான் வடமதுரை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மதுரை வந்து வடமதுரை. அங்க வந்து கண்ணன் பிறந்த இடம் இன்னைக்கும் இருக்கு. கண்ணன் பிறந்ததும் ஒரு தமிழன் தான். கண்ணனுடைய தாய் மாமன் கம்சன் சொல்லிக்குட்டி இருக்கக்கூடிய அவனும் ஒரு தமிழன் தான். தமிழரோட ஆட்சி இதுக்குள்ள வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி புகுந்த காந்தார தேசத்து ஆப்கானிஸ்தானத்து யூதர்கள் சகுனியால நடந்த தொடர் போர் அன்னைக்கு சகுனியோட சூழ்ச்சியால நடந்ததுதான் தமிழின் அழிப்பு. கண்ணனுடைய குலம் ஆட்சி முறைகளையும் வீழ்த்தியது சகுனியின் தந்திரமே. அதே போலதான் இந்த கௌரவர்கள் பாண்டவர்கள் என்று இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி குடும்பத்தாரை வீழ்த்தியதும் அவங்களேதான். இன்னைக்கும் கொடுப்பாங்க. வட இந்தியாவுல வந்து துரோணர் பரிசு விருதுகள்லாம் கொடுப்பாங்க. துரோணர் விருது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மணிப்பூர்ல இன்னைக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. மணிப்பூர் அப்படின்றது துரோணருடைய மகன் ஆளுமையில குருபீடமா இருந்த அசுவத்தாமன் அப்படின்னு இருக்கக்கூடியவர், ரத்தினக்கல் விளையிற பூமி. அதுல இருக்கக்கூடிய தமிழர்களை இன்னைக்கு தொடர்ந்து அதே காரணத்தினால வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த வீழ்த்துற சூழ்ச்சியே தெரியாமதான் ஒவ்வொரு மண்ணின் மக்களும் இந்துனா RSS Hindu அப்படின்னு உள்ள போயிடுறாங்க. அதுவே தப்பு. முதல்ல நம்ம மண்ணுக்கு எதிரானதுதான் வட இந்தியாவிலையும் அவங்களுக்குரிய மண்ணுக்கு எதிரானதுதான் இந்த RSS இயக்கம். ஒரு நீதியை வாங்கிக்கிட்டு மணிப்பூர் அழிச்சாங்க. அதே போல இன்னைக்கு சட்டத்தை வச்சே ஒரு நீதியை வாங்கிக்கிட்டு ஒரு போரை தொடுத்து அழிக்கிறாங்க. எல்லா மதங்களையும் ஈன்றது வந்து சித்தர் நெறி. எந்த மதமும் புறம்பானது அல்ல. ஆனா மதத்தின் பெயரால் என்னத்துக்கு வன்மம் போரு ஆளும் அரசால நிகழுது, மத்திய அரசால நிகழுது. மத்திய அரசு ஒரு மத தலைவரால மதத்தினுடைய ஆளுமையில இயங்கிக்கிட்டு ஆளக்கூடிய இந்து மத அரசு RSS அவங்க எல்லாமே இந்து மதம். இந்து மதம் ஆளணுமா அல்லது வந்து இந்தாண்டு வந்து காங்கிரஸ் ஆளணும். அப்ப காங்கிரஸ் ஆளுது அப்படின்னாலுமே என்ன ஆகுது, அடுத்து அது ஒரு மதத்தை பின்பற்றித்தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு மதகுரு இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் ஆளுமைக்கு வர்றதுக்கு அவங்களும் பின்பற்றுறது ஏதாவது ஒரு மதங்களை தான் பின்பற்றுறாங்க. அப்ப நான் கேக்குறேன், மண்ணினுடைய மக்களையும் பயிரினங்களையும் உயிரினங்களையும் வாழ வைப்பதற்குத்தான் அனைத்து மதங்களும் இருக்குது. ஆனா அந்த மதத்தின் பெயரால் மண்ணை அழிப்பதோ மானுடர்களை அழிப்பதோ போர் தொடுத்து பிரிவை ஏற்படுத்துவதோ அனைத்து மெய்யான அருளாளர்களுடைய நெறிக்கும் விரோதமானது. அப்ப இது விரோதமாதான் இந்தியா முழுவதுமே இப்ப தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு எல்லாம் மாறணும், ஒவ்வொரு இடத்துலயும் மாறுது. தான் யார் என்று தெரியாமலே வடநாட்டுல வந்து மண்ணினுடைய மக்கள் வந்த வந்தேரிகளை துரத்தி அடிக்கும் ஒரு காட்சி தான் மணிப்பூர் மக்கள் இஸ்ரேலுக்கு இப்ப வந்து தொடர்ந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர்ல நடந்தது இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த புரிதல் மக்களுக்கு தன்னெழுச்சியோட தனக்கே உருவாகுது. அந்த பிரமணினர்கள் யாரும் எந்த கோயிலையும் கட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து கட்டினா அந்த இடம் வந்து வந்து குடியேறிய இடம் நமக்கு நிரந்தரமானது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். பிரமணின சமஸ்கிருத ஹிந்துத்துவாக்கார் எந்த இடத்துலயும் கோயிலை கட்ட மாட்டாங்க, நிலத்தை தான் ஆக்கிரமிப்பாங்க. நிலத்தை சொந்தமா வாங்க சொல்லுங்க பாருங்க. இப்ப இத்தனை இடத்துல அமைச்சர் கூட இடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கும். கோயிலை கையகப்படுத்தினவங்க எல்லாம் யாரு, நிலத்தை கையகப்படுத்தினவங்க எல்லாம் யாரு அப்படின்னா ஹிந்துத்துவ அமைப்பால பொது நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டப்பட்ட கோயில்கள் தான் இந்த கடந்த ஆட்சியில வந்துட்டு பல கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து நீங்க எல்லாமே ஆய்வு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய நிலத்தை, பொது நிலத்தை, பொது அரசு நிலம் அல்லது கோயிலை சார்ந்த அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நிலங்களா இருக்கும். அத ஹிந்துத்துவ ஆக்கிரமிப்பில் இந்து மதவாதிகளால் தான் யார் என்றே தெரியாம ஒரு கோயிலை கட்டி அந்த ஊர் மக்கள் எல்லாம் அரவணைச்சு அந்த மக்களுடைய காசை வாங்கி அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட கோயில். அந்த மக்களும் எது உண்மையான நெறி உண்மையான மதம் தெரியாம கடவுளின் பெயரால் இந்துத்துவவாதிகளுக்கு பணத்தை கொடுத்து அந்த நிலத்தையும் கொடுத்து ஒரு கோயிலை கட்டிட்டு அது வந்து ஒரு மத அரசியலுக்காகத்தான் இந்தியா முழுவதும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களோட வாழ்க்கைக்கோ கல்விக்கோ கல்வி உயர்வுக்கோ அல்லது மருத்துவத்திற்கோ இந்த மக்களும் மண்ணும் வாழ்வதற்கு தேவையான எந்த ஒரு செயல்பாட்டிற்கும் ஹிந்துத்துவம் உதவாது அப்படின்றது நான் கண்ட உண்மை.
சரிங்கம்மா, நிறைய கேள்விகளுக்கு விரிவான கருத்துக்களை பதில்களை அளிச்சிருக்கிறீங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்திலையும் நாம் இணைந்து பேசுவோம். உடனடியாக அழைப்பை ஏற்று இணைப்புல இணைந்தமைக்கு நன்றிங்க, மிக்க நன்றி.
தங்களுக்கும் நன்றி ஐயா. மெய்யான நெறிகளையும் மக்களுடைய வாழ்வியலையும் தங்கள் மூலமா மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த காணொலியை வந்துட்டு பதிவு பண்ண தங்களுக்கும் நன்றி. அனைத்து பார்வையாளர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன், ஆங்காங்கே தங்களுடைய வாழ்வியலையும் தங்களுடைய குலதெய்வ நெறியையும் பின்பற்றி வாழ வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளா இருக்கின்றது. நல்லதே நடக்கட்டும் ஐயா. ஓம் திருச்சிற்றம்பலம்.